விஜய் வந்து நாங்கள் நாங்களாம் திட்டலை, நாங்கள் அவரை சொன்னோம். அவர் எங்களை திட்டும்போது நாங்கள் திட்டாமல் இருக்க முடியுமா? அவர் அறையிலே உட்காந்துட்டு அரசியல் பண்ணால் எப்படி முடியும்? இந்த மாதிரி துக்க விசாரிச்சாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் போடுவாங்க. போலீஸ் இவங்க மேலே நம்பிக்கை இல்லையா? மத்திய போலீஸை வாங்குங்க, மத்திய போலீஸை வாங்கிட்டு போகலாம்ல. அவரை பற்றி விட்டாச்சு. அவர் எங்களை பேச நேற்றே சொல்லிட்டாங்க, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. எங்களை பற்றி பேசணும், அப்புறம் நாங்கள் எதுக்கு பேசணும்? நீங்கள் இந்த போட்டு வாங்குறதுல இந்த போ இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. போட்டு இவர் தான் மாவட்ட க செயலாளர், தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய செயலாளர் கவிச்செல்வம். இவரின் கீழே இருபத்தஞ்சி பகுதி செயலாளர் இருக்காங்க, நிர்வாகி இருக்காங்க. இங்கே அத்தனை நிர்வாகியும் இன்னையிலேருந்து மதுரை மாநகரில் எல்லா பகுதியிலும் போய் ஒவ்வொரு வீடாக போய் கேட்க போகிறாங்க. இதுக்கு கால அளவெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும் போய் கேட்டு அவங்கள்ட்ட முதல்ல அரிசி என்ன விலைக்கு வாங்கினீங்க, இப்போ என்ன விலைக்கு வாங்குனீங்க, அதான் அவங்களே சொல்லுவாங்க. அதைத்தான் அடிக்க போகிறோம். முன்னால் என்ன விலைக்கு வாங்கினாங்க, இப்போ என்ன விலைக்கு அப்படின்னு ரெண்டு விலையும் ஏன் அது ரெண்டும் கம்பேரிசன் பண்ணி அவங்ககிட்ட அதை அவங்ககிட்ட இதை கொடுக்குறோம். அவங்ககிட்ட கொடுத்தா விடிய ஆட்சியினுடைய விலைவாசி ஏற்றத்தை அவங்க வீட்டுக்கே தெரிஞ்சுக்கிற மாதிரி. இது யாரையும் கேலி கிண்டல் பண்ணி அல்ல, அரசாங்கத்தை கேலி கிண்டல் பண்ணல, அரசாங்கத்துக்கு உண்மையான நிலை, இன்றைக்கி மக்கள் படுற உண்மை நிலை. இதை கூட நான் என்ன கேட்குறேன், முதலமைச்சர் தன்னுடைய இதை கூட ஒரு இதாக எடுத்து எவ்வளோ தூரம் நம்மளுடைய ஆட்சியில் விலைவாசி ஏற்றிருக்குன்றத இது அளவுகோலாக எடுத்து நம்ம முதலமைச்சர் பார்த்து அந்த விலைவாசியெல்லாம் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு உங்கள் ஊடகங்கள் மூலமாக இந்த செய்தி பார்க்குற முதலமைச்சர், என்னப்பா இவ்வளோ விலைவாசி ஏறி இருக்குது, அவங்க காலத்துக்கு நம்ம காலத்துக்கு இவ்வளோ வந்துடுச்சே, நம்ம பாலாறும் தேனாரும் ஓடுது, நம்ம ரோல் மாடலாக இருக்கோம், இந்தியாவிலே திராவிட மாடல் தான் முதன்மையானதுன்னு நம்ம சொல்கிறோம், மக்கள் இவ்வளோ தூரம் அவதிப்படுறாங்களான்னு தெரியும். அதை நீங்கள் கொஞ்சம் செய்யுங்க. கூட்டணி அமைச்சு போட்டிங்ட்டும் கூட அந்த அந்த கட்சி ம செயலிழந்திருக்கு. ஒரே ஒரு தொகுதியில் நம்ம முதலமைச்சர் தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு தொகுதியில் ஜெயிச்சார், அப்புறம் அதையும் ரிசைன் பண்ணிட்டார். அதனால் திமுக தோல்வியை பற்றி திமுக பேசவே கூடாது. எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை, புரட்சித் தலைவரை அவரை வந்து அதிகாரம் பூசிவன், அரசியல் பண்ண தெரியுமா, நாடாள நடிகனுக்கு நாடாள தெரியுமா என்று கேட்டவர் தான் கலைஞர். அன்றைக்கே கேட்டாங்க. அப்படிப்பட்ட கலைஞரை மூன்று தேர்தலில் கோட்டை பக்கமே வரமுடாமல் செஞ்ச புரட்சித் தலைவர். நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்களா பெரிய கட்சியெல்லாம் உங்கள் கட்சியில் சே உங்கள் கூட்டணியில் சேரும். அன்னைக்கு அப்படி தான் காக்கா தேக்கா குமரி ஆனந்த் பா பா நம்ம பா நெடுமாறன் அப்படி ஒரு கட்சி தொடங்கியிருந்தார். அப்புறம் சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்ந்தாங்க. அவங்கள வச்சுட்டு தான் எங்கள் தலைவர், எங்கள் புரட்சி தலைவர் சம் மக்களை சேர்ந்து அதுதான். ஆக திமுக வந்து தோல்வியை பற்றி பேசுவது அர்த்தமற்றது என்பதை நான் தெரிவிக்கிறேன். யார் வேணாலும் வரலாம் பொது வாழ்க்கையில். நடிகராக இருந்தால், நாங்கள் என்ன சொல்கிறோம், நடிகராக இருந்தால் மக்கள் செல்வாக்கு பெற்றவர் யாராக இருந்தாலும் வர முடியும். ஆனால் எங்கள் தலைவர் வந்து அந்த இயக்கத்துக்கு, ஏன் கலைஞரை குல முத முத அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்து எங்கள் தலைவர் போய் ஐம்பத்தி மூணில் வேலை பார்த்தவர். அதுக்கு அவர் துணைவியார் வந்து சாக புழைக்க கிடக்குறாங்க, அது இறந்துட்டாங்க. அந்த நேரத்தில் கூட பத்து ஒரு மாதம் அந்த அவர் பணியாற்றிட்டு இருக்கும்போது அந்த மேடையில் பேசுகிறாரு. பேசும்போது அவங்க முதல் மனைவி இறந்துடுறாங்க. செய்தியை கூட கேட்டு அவர் வந்து மே அதோடு இறங்கி போகலை. அன்னைக்கு இருந்த ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு தான் போய் சென்னைக்கு போனார். அப்படிப்பட்ட தலைவர் அவரை போய் அப்படி பேசினாங்க. இவர் எங்கே, நான் என்ன சொல்கிறேன், சகோதரர் விஜய் வந்து நாங்கள் நாங்களாக திட்டலை, நாங்கள் அவரை சொன்னோம். அவர் எங்களை திட்டும்போது நாங்கள் திட்டாமல் இருக்க முடியுமா? அவர் அறையிலே உட்காந்துட்டு அரசியல் பண்ணால் எப்படி முடியும்? எங்கள் தலைவர் பொது வாழ்க்கைக்கு வந்தார் வந்தார் எல்லா இடங்களுக்கும் போனார், வச்சார். அவர் போனாரா? அவர் போகிறாரா? வரா வராரா? என்னங்க புது கான்செப்ட். நாற்பத்தோரு பேரை இறந்ததை நாற்பத்தோரு பேர் இறந்ததை அங்கே கூப்பிட்டு சென்னைக்கு கூப்பிட்டு அவங்க துக்கம் விசாரிக்கிறது, இதெல்லாம் புதுசு இல்லையா? பொது வாழ்க்கையில் வந்த பிறகு இது தவறுன்னு தான் சொல்கிறோம். ஏங்க, மத்திய அரசு இருக்குது, மாநில அரசு இருக்குது, எதுக்கு இருக்காங்க போலீஸ்? எதுக்கு இருக்காங்க? அவர் வந்தான்னா பா அதாவது கம்பெனி இது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றது ஒரு இதுங்க. இந்த மாதிரி துக்கம் விசாரிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் போடுவாங்க. போலீஸ் இவங்க மேலே நம்பிக்கை இல்லையா? மத்திய போலீஸை வாங்குங்க, மத்திய போலீஸை வாங்கிட்டு போகலாம்ல. இதெல்லாம் அதெல்லாம் சப் இதை சொல்லக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன் நான். நான் அதுக்கே வரல. அவரை பற்றி விட்டாச்சு. அவர் எங்களை பேச நேற்றே சொல்லிட்டாங்க, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. எங்களை பற்றி பேசணும், அப்புறம் நாங்கள் எதுக்கு பேசணும்? நீங்கள் இந்த போட்டு வாங்குறதுல இந்த போ இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது, போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ இந்த ஊடகங்கள் தான் இங்கிட்டு இங்கிட்டு சிண்டி முட்டி விட்டு உங்களுக்கு ஏதாச்சும் அந்த டிஆர்பி ரேட்டு கூடணும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் கேட்பீங்க. அது சொல்கிறேன். ஆள போகிறது அண்ணா அண்ணா திமுக, முதலமைச்சராக போகிற எடப்பாடியார். இன்றைக்கி எல்லாம் கருத்து கணிப்பு வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே தெரியும். கண்கட்ட பிறகு சில பேர் நூறு சூரிய நமஸ்காரம். நாங்கள் சொல்கிறோம்ப்பா, நல்லது தான் சொல்கிறோம். எங்கள் நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். இப்போ கூட நம்ம முதலமைச்சருக்கு நல்லது தான் சொல்கிறோம் பாருங்கள். எங்கள் பொதுச் செயலாளர் யாராச்சும் இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்களா? பில்லை போட்டு காமிச்சு அந்த வீட்டு இல்லை இவ்வளோலாம் விலைவாசி ஏறி இருக்குது, முதலமைச்சரே கவனிங்க அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிற அளவுக்கு எவ்வளவு மனப்பான்மை படைச்சவர், எங்கள் நல்ல உயர்ந்த மனப்பான்மை படைச்சவர் எங்கள் எதிர்க்கட்சி தலைவர். இப்போ எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி. அதனால தான் தமிழ் மக்கள் இன்றைக்கி அவரை முதலமைச்சராக்கணும்னு நினைக்கிறாங்க.
சார், நான் ரெடி, அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்னை சேர்த்துக்குவாரான்னு திரும்பவும் திரு ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர், உங்களுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்,
சரி, இது வந்து நீ சா சா- இது என்னன்னா ஊடுசால் ஓட்டுறாரு. நான் என்ன சொல்கிறேன், நான் இதை பற்றி கேட்குறேன். அவர் கேட்குறது யார்கிட்ட கேட்கணும்? நான் பொண்ணு நான் சொல்கிற கேளுங்க, யார்கிட்ட கேட்கணும்?
நீங்க உங்களுடைய
அவர் எப்படி கேட்கணும்? ஊடகம் மூலமாக கேட்பாங்க, இன்னொருத்தர் மூலமாக கேட்பாங்க. ஒரு கட்சியில் சேர்த்துக்கிற ஒரு இவர் கட்சியில் இவர் இவரெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்தார், இவர் கட்சியுடைய நிலைப்பாடு தெரியும். இன்றைக்கி இந்த மாதிரி ஊடகத்தில் பேசி பேசி தான் அவர் இப்படி ஆகிட்டார். இவர் மட்டும் இல்லை, இவர் கூட பின்னால் இருக்காங்க பாருங்கள், அவங்களையும் பாதிக்க விடுறாரு. நான் அண்ணன் அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தை கேட்டுக்கிறேன், இந்த நாடகமெல்லாம் வேண்டாம். இதான் மக்கள் பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. கலைஞர் நடத்தாத நாடகமா? ஏங்க அவர் இன்னைக்கு முதலமைச்சர் செய்யாத நாடகமாங்க, ஒத்திகையாங்க, அவர் பா காட்டாத படமா இவர் புதுசாக காம் காமிக்க போகிறாரு. இவருக்குன்னு தனியாக மோடிஜி சொல்லி அமித்ஷா சொல்லி நயினார் நாகேந்திரருக்கு என்ன சொல்லியிருக்குன்னு அது நேராக இவருக்கு சொல்லிட்டார் போல. ஏங்க நீங்கள் வேற, இங்கே பாஜக கூட்டம் அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற போகுதுன்னு சொல்ல போகிறாங்க. சார் வெற்றி போகுதுன்னு மக்களே மனுஷன் மிகப்பெரிய சுனாமி ஏற்பட்டிருக்கு தலைவரை. இந்த ஆட்சியில் இந்த ஆட்சியை அகற்றணும்னு மக்கள் எதிர்ப்பு சுனாமி, இந்த ஆட்சியை அகற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு அடிப்படையில் மக்கள் இன்னைக்கு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் யார் எத்தனை பேர் கூட்டணியில் அதை சேர்ந்தாலும் சரி, திமுகவோட கூட்டணி வச்சாலும் சரி, அவங்கெல்லாம் அந்த சுனாமியில் அடித்து போயிடுவாங்க.